வணக்கம் நண்பர்களே, herb help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சாதாரணமாக நம்ம இருக்கிற எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு செடி தான் kuppaimeni. குப்பையிலையும் தெரு ஓரத்துலையும் அதிகமாக இருக்கிறது kuppaimeni. ஸோ மோஸ்ட் ஆஃப் அதிகமாக இந்த செடி வந்து குப்பை மேடுகளில் தான் வளரும். அதனால் இதுக்கு குப்பை மேனின்னு பெயர். ஸோ இப்போ இதோட uses பற்றி பார்க்கலாம். எதிர்பாராத விதமாக உடலில் நமக்கு எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னா அந்த இடத்துல சில சமயம் அளவுக்கு அதிகமாக வீங்கிரும். அப்படியான டைமில் kuppaimeni செடியோட இலையை ஒரு கையளவு பறித்து அதை நல்லா மையம் அரைச்சி வீக்கமுள்ள இடத்துல பத்து போட்டால் வீக்கமும் அதனால் வந்த கடுமையான வலியும் சட்டுன்னு உடனே குறைஞ்சிரும். அப்புறம் சொறி, சிரங்கு, படை, படுக்கை புண், நாள்பட்ட புண்ணு, அரிப்பு மேலே kuppaimeni இலையையும் மஞ்சளும் சேர்த்து தடவுனா சீக்கிரத்தில் சொறி, சிரங்கு, படை, நாள்பட்ட புண்ணெல்லாம் குணமாகிரும். அடுத்து குடலில் இருக்கிற குடல் புழு, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக புழுக்கள் நம்ம உடம்புக்குள்ளே நுழைஞ்சி குடலில் அப்படியே தங்கிரும். ஸோ இந்த குடல் புழு ப்ராப்ளம் பெரியவங்களோட குழந்தைகளுக்கே அதிகமாக வரும். அதுக்கு kuppaimeni இலைச்சாறை தினமும் ரெண்டு டைமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தா குடல் புழுவெல்லாம் மலம் வழியாக வெளியேறிடும். அப்புறம் பாம்புகள்லையே கட்டுவிரியன் பாம்போட விஷம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த பாம்போட விஷத்தை முறிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா kuppaimeni இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சா விஷம் உடல்ல வேகமாக பரவுறது ஸ்டாப் ஆகி விஷம் முறிஞ்சிரும். அடுத்து நீரிழிவு நோயாளிகள் சில டைம்ல உணவை கண்ட்ரோல் பண்ணாம அவங்களுக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடையும் சாப்பிடுவாங்க. அதனால ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகரித்து உடல்ல பல ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதுக்கு kuppaimeni இலைச்சாறை ரெண்டு நாளுக்கு ஒரு முறை குடிச்சா ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை லெவல் கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் kuppaimeni இலையில ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ இந்த இலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல்ல நேச்சுரலாகவே இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்காக அதிகரிக்க வச்சு தொற்று நோய்களோ இல்லை பாக்டீரியா வைரஸோ நம்ம உடலை அவ்வளவு சீக்கிரத்தில் தாக்காம பாதுகாக்கும். பிறகு பெண்கள் சிலருக்கு உடல்ல அதிகமான ஹார்மோன் சுரப்பினால ஏற்படுற ப்ராப்ளத்தால முகத்துல தேவையில்லாத இடத்துல முடி வளரும். அதுக்கு kuppaimeni இலை கூட மஞ்சள் சேர்த்து முகத்துல தடவி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா காய விட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுனா முடி படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு அப்புறம் தேவையில்லாத முடிகள் வளர்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிரும். ஸோ நமக்கு எப்போவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய குப்பை மேனியோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற herb மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.